இந்த கோவிலில் அம்பாளுக்கு படை தளபதியாக வாராகி இருக்கா. தஞ்சாவூருக்கு அடுத்தபடி இங்கே தான் வாராகி அம்மன் இருக்கிறது. பஞ்சமியில் வந்து பஞ்சமி அமாவாசைலாம் திதியிலலாம் வாராகிக்கு வந்து அபிஷேகம் ஆராதனை நடக்கிறது. அவங்க கல்யாணம் ஆகாதவங்க, வீடு கட்டி மன வீடு ஏறாமல் இருக்கிறவங்க, குடும்பத்தில் பிரச்சனைகள் அந்த சிக்கல்கள் எல்லாமே இங்கே வந்தால் க்யூர் ஆகிடும். அம்பாள் வந்து அள்ளி கொடுக்கறதுல ஒரு கர்ண பரம்பரை அந்த அந்த மாரி தான் அம்பாள் இருக்காங்க.
ஒரு ஆன்மீக நண்பர் வந்து இந்த வாசலுக்கு கல் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தா போயிட்டார். அதுக்காக நாங்கள் என்ன உள்ளூர் மக்களை வசூல் பண்ணி சுற்றி பிரகாரம் வந்து கல் போட்டோம். இப்போ வாசல் முழுக்க நிற்கிது, மொட்டையாக நிற்கிது. அதுக்கு சுமார் ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி கல்லுக்கு தேவைப்படுது எங்களுக்கு. எங்கள் ஊரில் மேக்ஸிமம் வசூல் பண்ணி எல்லாம் கும்பாபிஷேகம் செஞ்சுட்டோம். இந்த இந்த பக்கத்தில் டோர் வந்து நாங்கள் செஞ்சது தான் செஞ்சது. அது வந்து சுமார் அஞ்சு லட்ச ரூபா டோர் ஆகிடுச்சுங்க. அது நாலு கதவு போட்டோங்க. எல்லா கதவும் வாசல் கதவு மூணு எட்டு மொத்தம் நாலு கதவு போட்டு தேக்கு மரத்தை போட்டோம். ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஆகிடுச்சு எங்களுக்கு. எதிர்பாராத செலவு ஆகிடுச்சு. அதனால் எங்களால் இப்போ இப்போ சமீபத்தை செலவு பண்ண எங்களால் முடியல. எங்களால் யாராவது பார்க்குற அன்பர்கள் யாராவது செஞ்சாங்கன்னா, பொருள் உதவி செஞ்சாங்கனாக்கா அவங்களே வந்து செஞ்சு கொடுத்தாலும் சரி தான், ஏதாவது பொருள் உதவி செஞ்சு செய்ய சொன்னாலும் சரி தான், எங்களுக்கு நான் அந்த ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வேண்டி கேட்டுக்கிறது அதுதான். சிவன் கோயில் நல்லாயிருக்கும். இந்த கோயில் முடிஞ்சிட்டாக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு.
அம்பாள் வந்து சுவாமியை சந்தன இலையினால் பூஜை பண்ணி அடைகிறா. அதனால சுவாமி வந்து அம்பாளோட பேர்லேயே பார்வதீஸ்வரர் திரும திருநாமத்தில் விளங்குறாரு.
இருபத்தி ஒரு மூலிகைகள் கொண்டு சுத்தமான பசு சாணத்தால் தயாரிக்கப்பட்ட லக்ஷ்மி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வழங்கும் மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடர். இந்த மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடரை பூஜை அறையில் பயன்படுத்தும் பொழுது நம் வீட்டிற்கு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடரை வாங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி இஞ்சிக்குடி சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய பார்வதீஸ்வரரை தரிசனம் பண்ண தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் தான் இஞ்சிக்குடியானது காணப்படுது. மயிலாடுதுறையிலிருந்து சுமார் பத்தொம்போது கிலோமீட்டர் தொலைவிலும் திருவாரூர்லேருந்து சுமார் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இஞ்சிக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய பார்வதீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் செல்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து புதிதாக வந்து நான்கு வழி சாலை வந்து போடப்பட்டிருக்கு. இந்த சாலை வழியாக நம்மளோட பயணத்தை வந்து தொடரும் பொழுது நம்மளோட பயண நேரம் வந்து வெகுவாக வந்து குறையும். நிறைய ஆலயங்களை வந்து தரிசனம் செய்கிறதுக்கு வந்து ஏதுவாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து திருச்சியிலேருந்து தனி வாகனத்தில் சென்றதுனால திருச்சியிலேருந்து தஞ்சாவூர், தஞ்சாவூர்லேருந்து இந்த புதிய சாலை வழியாக கும்பகோணம் பூந்தோட்டம் அடைந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இஞ்சிக்குடி பார்வதீஸ்வரர் ஆலயத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ண போயிட்டுருக்கோம். மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இஞ்சிக்குடி அப்படிங்கிற இடத்துல இறங்கணும் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இஞ்சிக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய பார்வதீஸ்வரர் ஆலயத்தை வந்து நம்ம வந்து எளிதில் அடையலாம். இப்போ வந்து ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம்.
பார்வதி தேவி இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்து தனது சுய உருவை வந்து மீண்டும் பெற்று சிவபெருமானோட இடது பாகத்தை வந்து பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனோட திருநாமம் பார்வதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அது எல்லா வரலாறையுமே வந்து பார்க்கலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஆலயத்தோட முகப்புல விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இரண்டு புறம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து விநாயகர் அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வந்து வழிபாடு செய்துக்கலாம். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் தேதி இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா வெகு சிறப்பான முறையில் கும்பாபிஷேக வைபவமானது நடைபெற்று முடிஞ்சது. கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆலயத்தோட முகப்பில் வந்து கருங்கல்லாலான பாதைகள் வந்து அமைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஆலயத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திருப்பணிக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்கள வந்து தொடர்பு கொண்டு இந்த ஆலயத்தில் வந்து இந்த கருங்கல் தரை திருப்பணிக்கு வந்து உங்களாலான கைங்கரியங்களை வந்து செய்யலாம். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பார்வதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் பார்வதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் சாந்த நாயகி என்றும் தவகோல நாயகி என்றும் அழைக்கப்படுறாங்க. மேலும் வந்து லலிதாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. திருமேச்சூர் லலிதாம்பிகை அன்னை ஆலயத்தில் வந்து அம்பாள் எப்படி காலில் கொலுசு அணிந்து காணப்படுவாங்களோ அதே அமைப்பில் இந்த தலத்துலேயும் அம்பாள் கொலுசு அணிந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதற்கு வந்து வரலாறு இருக்குது, அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீட்டை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பார்வதீஸ்வரரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இருபுறம் வந்து துவாரபாலர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. மேலே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அந்த சுதை சிற்பம் வந்து காணப்படுது. அதாவது வந்து பார்வதி அன்னை இந்த தலத்தில் வந்து மண்ணாலான சிவலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த சிற்பம் வந்து காணப்படுது. இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பார்வதீஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ராஜராஜ சோழனோட பேரனான விக்ரம சோழன் காலத்தில் வந்து இந்த ஆலயமானது கட்டப்பட்டிருக்கு. மூலவரை தரிசனம் செய்ய போகும்பொழுது மூலவரோட மண்டபத்தில் மேலே பார்த்தோம் அப்படின்னா பார்வதி அன்னை இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த ஓவியம் வந்து வரையப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து காட்சி கொடுத்தார் வந்து வேடனுக்கு வந்து காட்சி கொடுக்கக்கூடிய அந்த ஓவியம் வந்து வரையப்பட்டிருக்கு. இங்கே வந்து முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கக்கூடிய ஓவியம் வரையப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே தரிசனம் பண்ணிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் பார்வதீஸ்வரர். இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
ஓம் அரகரணமா பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த சுவாமி இஞ்சிக்குடி சாந்தநாயகி சமேத மகாபார்வதீஸ்வரர் ஆலயம் இஞ்சிக்குடி. இந்த ஸ்தலத்தில் என்ன வரலாறுன்னு கேட்டிங்கன்னா, அம்பாள் வந்து திருமாலத்துலேருந்து ஆரம்பித்து இடையாத்தங்குடி போய், இடையத்தங்குடியிலேருந்து அம்பகரத்தூர் போய் அம்பகரத்தூர் சூரனை வதம் செஞ்சுட்டு இந்த பக்கம் அப்படியே வந்திருக்காங்க. சினந்தெரியாமல் இருந்தபோது இந்த சிறுசலத்தில் மேற்கே வீட்டிருக்கும் ஆதிகேசவ பெருமாளோட வேண்டுகோளுக்கு இணங்க சினம் தெளிஞ்சு குளிர்ந்து சுவா அம்பாளை சம்பாள் வந்து சுவாமியை சந்தன இலையினால் பூஜை பண்ணி அடைகிறா. அதனால சுவாமி வந்து அம்பாளோட பேர்லேயே பார்வதீஸ்வரர் திரும திருநாமத்தில் விளங்குறாரு. இந்த ஸ்தலத்தோட விருட்சம் பார்த்தீங்கன்னா சந்தன மரம்
இந்த கோயில் நடை திறந்திருக்க நேரம் சொல்லுங்கள்.
வந்து இருந்திருக்காங்க. காத்தால எட்டு மணிலேருந்து மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். அதுக்கப்புறம் சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஜாமை எட்டு மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். விழா காலங்களில் கமிட்டி குழுவினர் எப்படி போடுறாங்களோ அதுபடி தான்.
இந்த கோயிலில் என்ன மாதிரி பிரார்த்தனை செய்யணும் சார்?
இந்த கோவிலில் அம்பாளுக்கு படை தளபதியாக வாராகி இருக்கா. தஞ்சாவூருக்கு அடுத்தபடி இங்கே தான் வாராகி அம்மன் இருக்கிறது. பஞ்சமியில் வந்து பஞ்சமி அமாவாசைலாம் திதியிலலாம் வாராகிக்கு வந்து அபிஷேகம் ஆராதனை நடக்கிறது. அவங்க கல்யாணம் ஆகாதவங்க, வீடு கட்டி மன வீடு ஏறாமல் இருக்கிறவங்க, குடும்பத்தில் பிரச்சனைகள் அந்த சிக்கல்கள் எல்லாமே இங்கே வந்தால் க்யூர் ஆகிடும். அம்பாள் வந்து அள்ளி கொடுக்கறதுல ஒரு கர்ண பரம்பரை அந்த அந்த மாரி தான் அம்பாள் இருக்காங்க. சாந்தநாயகி அம்மன் வந்து ஒரு காளியம்மன், அம்பாள் கிடையாது, அவர் கா காளியம்மனாக இருக்காங்க. பேரளத்துலேருந்து வந்து பக்கத்தில் தான் இஞ்சிக்குடி கிராமம் இருக்குது. அங்கேருந்து வெளில வந்தீங்கன்னா ஆட்டோவில் கூட நீங்கள் வந்துடலாம்.
Okay sir.
வணக்கம் சார், என் பேர் கண்ணன். இந்த ஊர் இஞ்சிக்குடி, இந்த சொந்த ஊர். இந்த ஊர் எங்களுக்கு ஊர். நான் வந்து பிஎஸ்என்எல் ஜேடிஓ வந்து ரிட்டையர் ஆகிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்க ரெண்டு பேருமே ரயில்வேலேருந்து ரிட்டையர் ஆனவங்க. நாங்கள் இந்த கோயிலை அப்பப்போ சின்ன சின்ன வேலையை செஞ்சுட்டு உட்காந்துருக்கோம். இந்த கோயில் அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயில் தான் இது. இந்த கோயில் இப்போ சமீபத்துக்கு ஏழு ஏழு இருபத்தி நாலு அன்றைக்கி கும்பாபிஷேகம் நடைபெ நடைபெற்றுச்சு. ஒரு ஆன்மீக நண்பர் வந்து வாசலுக்கு கல் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தா போயிட்டார். அதுக்காக நாங்கள் என்ன உள்ளூர் மக்களை வசூல் பண்ணி சுற்றி பிரகாரம் வந்து கல் போட்டோம். இப்போ வாசல் முழுக்க நிற்கிது, மொட்டையாக நிற்கிது. அதுக்கு சுமார் ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி கல்லுக்கு தேவைப்படுது எங்களுக்கு. எங்கள் ஊரில் மேக்ஸிமம் வசூல் பண்ணி எல்லாம் கும்பாபிஷேகம் செஞ்சிட்டோம். இந்த இந்த பக்கத்தில் டோர் வந்து நாங்கள் செஞ்சது தான் செஞ்சது. அது வந்து சுமார் அஞ்சு லட்ச ரூபா டோர் ஆகிடுச்சுங்க. அது நாலு கதவு போட்டோங்க. எல்லா கதவும் வாசல் கதவு மூணு எட்டு மொத்தம் நாலு கதவு போட்டு தேக்கு மரத்தை போட்டோம். ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஆகிடுச்சு எங்களுக்கு. எதிர்பாராத செலவு ஆகிடுச்சு. அதனால் எங்களால் இப்போ இப்போ சமீபத்தை செலவு பண்ண எங்களால் முடியல. எங்களால் யாராவது பார்க்குற அன்பர்கள் யாராவது செஞ்சாங்கன்னா, பொருள் உதவி செஞ்சாங்கட்டாக்க அவங்களே வந்து செஞ்சு கொடுத்தாலும் சரி தான், ஏதாவது பொருள் உதவி செஞ்சு செய்ய சொன்னாலும் சரி தான், எங்களுக்கு நான் அந்த ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வேண்டி கேட்டுக்கிறது தான். சிவன் கோயில் நல்லாயிருக்கும். இந்த கோயில் முடிஞ்சிட்டாக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு. இதை அந்த பக்தர்கள் பார்க்குறவங்க இதை பார்த்து எங்களுக்கு உதவி செய்யணும்னு வேண்டி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
வணக்கம். ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைச்சார். மேலும் திரு கண்ணன் ஐயா இந்த ஆலயத்தோட முகப்பில் வந்து கருங்கல்லாலான பாதை அமைக்கிறதுக்கு வந்து கைங்கரியம் செய்கிறவங்க வந்து ஆலயத்தில் வந்து கைங்கரியம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த திருப்பணிக்கு வந்து தங்களால் ஆன கைங்கரியங்களை செய்ய விருப்பப்படுற அன்பர்கள் வந்து ஆலயத்தை வந்து தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களாக வலம் வரலாம். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து ஒரு முறை கால் பதித்தாலும் அவங்களுக்கு வந்து மிக விரைவிலேயே திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வேடுவர் வந்து காணப்படுறாரு. வேடுவருக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து இந்த ஆலயத்தில் பின்புறத்தில் வந்து காட்சி கொடுத்ததுனால இங்கே வந்து காட்சி கொடுத்தார் வந்து காணப்படுறாரு. வேடுவர் மற்றும் காட்சி கொடுத்தார் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல மூலவரோட விமானம் வந்து காணப்படுது. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். இந்த இடத்துல நர்தன கணபதி அருள் பாலிக்கிறாரு. நர்தன கணபதியை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நர்தன கணபதி தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிப்பார். வாங்க தட்சிணாமூர்த்தி வந்து தரிசனம் பண்ணிடலாம். மிகவும் பழமையான ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட வரலாறுலாம் ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரும்போது நம்ம வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் பெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் அது நீங்கி மிக விரைவிலேயே திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அடுத்ததாக ஐயப்பன் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஐயப்பனை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாகவும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து மகாலட்சுமி அன்னை வந்து அருள் பாலிப்பாங்க. அதாவது வந்து முருகபெருமான் சன்னதி இருக்க வேண்டிய இடத்துல இந்த தலத்தில் வந்து மகாலட்சுமி அன்னை வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த மகாலட்சுமி அன்னையை வெள்ளிக்கிழமையில வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். இந்த இடத்துல அர்த்தநாரீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. அர்த்தநாரீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. அருணகிரிநாதரால் வந்து திருப்புகழில் வந்து பாடப்பட்ட முருகபெருமானாக வந்து இவர் வந்து காணப்படுறாரு. பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா முருகபெருமான் சன்னதிக்கு அடுத்து மகாலட்சுமி சன்னதி வந்து காணப்படும். ஆனால் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமி சன்னதிக்கு அடுத்ததாக முருகபெருமான் சன்னதி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அடுத்ததாக சட்டநாதர் வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறாரு. சட்டநாதரை வந்து வழிபாடு செய்துக்கலாம்.
சத்ரு உபாதையால் பாதிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சட்டநாதரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகளாக நீங்கும். சில பேர் சொல்லுவாங்க, தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து எங்களுக்கு தொழிலில் வந்து நிறையா சத்ரு உபாதைகள் இருக்குது, பில்லி சூனியத்தால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சட்டநாதர் மற்றும் பைரவரை வந்து வழிபாடு செய்யலாம். சட்டநாதரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. உத்தியோகத்திலேயும் வந்து நமக்கு வந்து நிறையா சத்ரு உபாதைகள் இருக்குது அப்படின்னா சட்டநாதரை வந்து வழிபாடு செய்யலாம். சட்டநாதர் சன்னதியிலிருந்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விமானங்களையும் வந்து தரிசனம் பண்ணுறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். எல்லா விமானங்களையும் வந்து நம்ம வந்து சட்டநாதர் சன்னதி மேலே இருந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ கீழே சென்று இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சன்னதிகளையும் வந்து வலம் வரலாம். மேலும் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்து நீங்கும். நவகிரகங்களே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து கிடையாது. அனைத்து நவகிரகங்களும் சிவபெருமானுக்கு வந்து கட்டுப்பட்டு இருக்கிறதுனால இந்த தலத்தில் நவகிரகங்களுக்குன்னு தனி சன்னதி கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இப்போ வந்து ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இப்போ வந்து அம்பாள் சன்னதி இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். துவாரபாலர்கள் இருக்க வேண்டிய இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பாலசுப்ரமணியம் மற்றும் வராகி அன்னை வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் பாலசுப்ரமணிய சன்னதிக்கு நேர் எதிரிலே சனீஸ்வர பகவான் சன்னதி காணப்படுறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது சனி பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் சாந்தநாயகி, லலிதாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. திருமையச்சூரில் எப்படி லலிதாம்பிகை அன்னை வந்து காலில் கொலுசு அணிந்து காணப்படுவாங்களோ அதே மாதிரி இந்த தலத்திலையும் அம்பாள் வந்து கொலுசு அணிந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இதற்கான வரலாறை வந்து ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வலம் வரும்போது நம்ம வந்து பார்க்கலாம். வந்து சாந்தநாயகி அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அம்பாளோட படை தளபதியான வராகி அன்னை பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதியோட வாயிலே வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வீடு மனையில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த அம்பாளை வந்து பஞ்சமி நாளில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது வாஸ்து தோஷங்கள் மற்றும் வீடு மனையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கும். கேட்டதை வந்து அப்படியே நிறைவேற்றி தரக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து வராகி எண்ணெய் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த வராகி எண்ணெயை வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். ஏதாவது வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கோம், திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா பண பிரச்சனையால் வந்து அந்த வேலை வந்து பாதியிலேயே தடங்கள் ஆகுது அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வராகி எண்ணெய் பஞ்சமி திதியில் வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி நம்மளோட இடத்த வந்து யாராவது வந்து அபகரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வராகி எண்ணெய் பஞ்சமி திதியில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பிறரால் அபகரிக்கப்பட்ட நிலம் வராகி அன்னையோட அருள்னால மீண்டும் வந்து நம்மிடமே வந்து சேரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. எதிரில் பார்த்தோம் அப்படின்னா பைரவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பைரவரும் வராகியும் நேருக்கு நேர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பைரவருக்கு கீழேயே பார்த்தோம் அப்படின்னா பானலிங்கம் வந்து காணப்படுது. முருகப்பெருமானும் சனீஸ்வரனும் நேருக்கு நேர் வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிப்பாங்க. அதனால் வந்து ஜாதகத்தில் செவ்வாயும் சனியும் இணைந்து காணக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் மற்றும் சனியால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். பைரவரை வந்து தரிசனம் பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா துவாரபாலர்களோடு சூரிய பகவானும் சந்திர பகவானும் அருகருகே வந்து இந்த தலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம்.
துர்வாச முனிவரின் தவத்தை கலைத்ததால் அவரோட கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளான மதலோலை என்னும் அரக்கி அதன் விளைவாக அம்பரன், அம்பன் ஆகிய இரு அசுர குழந்தைகளை வந்து பெற்றெடுத்து அதன் பிறகு வந்து அவள் வந்து இறந்து போயிடுறாப்புல. அசுரர்கள் இருவரும் வளர்ந்து ஆளான பிறகு தேவர்களை வந்து இம்சை பண்ணிட்டு இருக்காப்புல. இரு அசுரர்களின் தொல்லை தாங்க முடியாமல் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிடுறாங்க. சிவபெருமான் பார்வதி அன்னையை வந்து பார்க்குறாங்க. பார்வதி அன்னை அழகிய பெண் ரூபம் கொண்டு அந்த அசுரர்களை சங்காரம் செய்யறதுக்காக போகிறாப்புல. தங்களை நோக்கி ஒரு அழகிய பெண் வரதை பார்த்து அசுரர்கள் வந்து அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்றதுக்கு ஆசை கொள்கிறாங்க. அந்த நேரம் மாற்று ரூபத்தில் அங்கு வந்த மகாவிஷ்ணு உங்கள் இருவரில் யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லி போர் பண்ணி இந்த போரில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்கள தான் அந்த பெண் திருமணம் செய்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனடியாக அந்த அசுர சகோதரர்கள் இருவரும் போரிடுறாங்க. போரில் வந்து மூத்தவன் வந்து இறந்துடுறான். அதன் பிறகு அந்த அழகிய பெண் ரூபமாக இருக்கக்கூடிய பார்வதி அன்னை வந்து காளியாக மாறி அம்பகரத்தூரில் வந்து இளையவனை வந்து சம்காரம் செஞ்சிடறாங்க. அதன் பிறகு காளி அன்னை ரொம்ப வந்து கோபமாக காணப்படுறாங்க. தனது கோபம் நீங்கி சாந்தம் பெற வேண்டியும் தனது சுய உருவம் வந்து மீண்டும் பெற வேண்டியும் சந்தன மர காடாக இருந்த இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து மணலாலான லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சந்தன மர இலைகளால் வந்து சிவபெருமானை வந்து அர்ச்சனை செய்து தவம் செய்துட்டு வராங்க. அன்னையோட தவத்துக்கு மகிழ்ந்த சிவபெருமான் காளி உருவை சாந்த உருவாக மாற்றி மீண்டும் பார்வதியாக ஆக்கி சிவபெருமானோட இடது பாகத்தில் வந்து இடம் தந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அன்னைக்கு அனுகிரகம் புரிந்த இறைவன் அப்படிங்கிறதுனால சிவபெருமான் வந்து பார்வதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அன்னை வந்து சிவபெருமானோடு மீண்டும் சேர்ந்த தலம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். குலோத்துங்க சோழ மன்னனுக்கு பார்த்தோம் அப்படின்னா நீண்ட காலமாக குழந்தை செல்வம் இல்லாமல் வந்து தவித்து வரான். அப்பொழுது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரை வந்து வழிபாடு செய்துட்டு வராப்புல. இங்கே இருக்கக்கூடிய அம்பாளோட அருள்னால குலோத்துங்க சோழனோட மனைவிக்கு வந்து புத்திரபாக்கியம் வந்து கிடைக்குது. அதன் பிறகு மகிழ்ந்த மன்னன் வந்து அம்பாளுக்கு வந்து கொலுசை வந்து காலில் வந்து அணிவிக்கிறாப்புல. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் காலில் வந்து கொலுசு வந்து காணப்படும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாந்த நாயகனை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இன்மையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த இடத்துல தான் வந்து அந்த கல்லாலான பாதை வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆலயம் சார்பாக வந்து கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. இந்த கைங்கரியத்தில் வந்து தங்களால் ஆனதை வந்து அடியார்கள் வந்து செய்யலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இந்த இடத்துல வந்து தேக்காலான கதவுகள்லாம் வந்து போடப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.